முத்திரை சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம் கை விரல்கள் மூலமாக தான் முத்திரை பிடிச்சி சக்தி நிலைப்பாடை வந்து உயர்த்துவோம். நம்ம தேக ஆரோக்கியத்திற்கு பிரபஞ்ச ஆரோக்கியத்திலிருந்து எடுக்கக்கூடிய சக்திகளை வாங்கி நம்முடைய வாழ்வு நெறிமுறையை சரியாக கொண்டு போகிறதுக்கு அந்த விதத்தில் நம்ம கைகளுக்குள்ள இருக்கக்கூடிய கோள்களை விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் வந்து இந்த மேல் இருக்கு இல்லையா, அது சுக்கரமேடுன்னு சொல்லுவோம். சரிங்களா? சுக்கரமேடு. இந்த ஓரம் இருக்கு இல்லையா, இந்த ஓரத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா சந்திரமேடு. அதுக்கப்புறம் இந்த பள்ளத்துலேருந்து இப்படியே இந்த மேடு வரைக்கும் போதில் இங்கேருந்து அப்படியே இது மேடு வரைக்கும் போதில் இது பூராமே செவ்வாய். அதில் வந்து செவ்வாய் உள், செவ்வாய் நடு, செவ்வாய் வெளி அப்படின்னு சொல்லிட்டு மேல் செவ்வாய், உள் செவ்வாய், வெளி செவ்வாய் சொல்லி செவ்வாயை வந்து குறிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சின்ன மேடு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து குருவோடது. நடுவர்களுக்கு கீழே இருக்கு இல்லையா, அது வந்து சனியோடது. மோதிரவர்களுக்கு கீழே இருக்கிறது வந்து சூரியனோடது. அதே மாதிரி சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது புதனுடையது. இப்படி 9 விதமான கோள்களை வந்து நம்ம கைக்குள்ளேயே வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, குறித்து வச்சுக்கிறாங்க. இந்த குறியீடுகளால் இருக்கிறதுனாலையும் நம்ம முத்திரை பிடிக்கும்போது உங்களுக்கு சக்தி நிலைப்பாடு இந்த உள்ளங்கை இப்படி வச்சுலாம் அப்படிலாம் பிடிப்போம். அப்படிலாம் பிடிக்கும்போது சக்தி நிலைப்பாடு வந்து அதிகமானதுக்கு காரணம் இருக்குது. சரிங்க. எப்படி இப்படி உள்ளங்கையில் பிடிச்சிருக்காங்கன்னா, முன்னோர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த மேலே இருக்கக்கூடிய பலவிதமான கோள்களுடைய கேலக்சியில் இருக்கக்கூடிய பலவிதமான கோள்களில் ஒரு 9 விதமான கோள்கள் எடுத்தால் 2 கோள்கள் வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகமாக வச்சு அதை குறிப்பிடாமல் 7 இயங்கக்கூடிய கோள்கள் வரக்கூடிய சக்தி மூலமாக நம்ம உடல் இயக்கம் வந்து இயங்கிட்டு இருக்குது, 7 ஆதாரத்துக்கு தொடர்போடு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த 7 ஆதாரம் சம்பந்தப்பட்ட 7 கோள்களை மட்டும் நம்மளோட உள்ளங்கையில் நிரூபித்து வச்சுருக்காங்க. சரிங்களா? இது போக நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம தேடி தேடி பார்க்கும்போது அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். ஸோ முத்திரைகளில் இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கே தெரியும் ஏன் இந்த கோள்களை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து பாருங்கள். முத்திரை சம்மந்தப்பட்ட பல விஷயம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு முத்திரை சம்மந்தப்பட்ட வகுப்பு வேணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எங்ககிட்ட முத்திரைகளை வந்து கற்றுக்கலாம். கிட்டத்தட்ட 108 முத்திரைகளுக்கு மேலே இருக்குது. அதுலேயும் வந்து 501 முத்திரைகளுக்கு மேலே தான் இருக்குது. அதை நம்ம பலவிதமான முத்திரைகளை பயன்படுத்தும் போது ஒரு 108 முத்திரைகளை தெரிஞ்சுக்கிட்டு 21 முத்திரைகளை பின்பற்றினாலே மிகப்பெரிய லெவலில் வர முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அந்த சார்ந்த கட்டணங்களை உங்களுக்கு சொல்லுவோம். அந்த கட்டணத்தை பே பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன் மூலமாக கிளாஸ் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நாம் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.